Kushboo தன் அரசியல் பயணம் குறித்து கூறுகையில், திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் விலகினால் நான் அரசியலை விட்டே விலகி விடுகிறேன் என சேலஞ்ச் விடுத்துள்ளார். பத்திரிகை ஊடகங்களில் என் முகம் தெரிந்தால்தான் நான் பாஜகவில் இருக்கிறேன் என்பது இல்லை. நான் இப்போது பாஜகவில் என்ன பணி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் முக்கியம். பாஜகவை மேம்படுத்துவதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன வேலை செய்கிறேன் என்பது பாஜகவில் இருப்பவர்களுக்கு தெரிந்தால் போதும் என கூறியிருக்கிறார் Kushboo. அது மட்டுமில்லாமல் திமுக பற்றி Kushboo கூறுகையில், நான் எதற்காக திமுகவிலிருந்து வெளியேறினேன் என்பது கருணாநிதிக்கு தெரியும். அவர் மீதான மரியாதை காரணமாக அதை பற்றி நான் வெளியில் சொல்லவும் மாட்டேன். கருணாநிதி தலைமையில் ஆறு ஆண்டுகள் நான் திமுகவில் இருந்தபோது திமுகவில் அனைவருக்குமான மரியாதை கிடைத்தது. ஆனால் தற்போது ஒரு வித்தியாசமான திமுகவை பார்க்கிறேன். இது மக்களுக்காக வேலை செய்யும் திமுக அல்ல, தனது குடும்பத்துக்காகவும் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்ளவும் வேலை செய்கிற திமுகவாக மாறியிருக்கிறது என கூறினார். அதே சமயம் என்னை கருவேப்பிலை போல ஒதுக்கி வைத்தது காங்கிரஸ் தான். கடின உழைப்புக்கான எந்த அங்கீகாரமும் எனக்கு கிடைக்கவில்லை. ஐந்து ஆண்டுகள் காங்கிரஸில் இருந்து நான் நேரத்தை வீணடித்து விட்டேன். அங்கும் குடும்பத்துக்காக மட்டுமே உழைக்கிறார்கள். குடும்பத்திற்காக ஆமாம் சாமி போடுவதற்கு நான் அரசியலுக்கு வரவில்லை என்று கூறினார். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கட்சி என்றாலே அது பிஜேபி தான் என Kushboo கூறியிருக்கிறார். ஜெயலலிதா இருக்கும் வரை அதிமுகவில் அவர் மட்டும்தான் இருந்தார். அதன் பிறகு யார்? கருணாநிதியின் மகள் என்பதால் தான் திமுகவில் கனிமொழிக்கு எம்பி பதவியெல்லாம் கிடைக்கிறது. எத்தனை பெண்களுக்கு திமுகவில் பதவி இருக்கிறது? எத்தனை பெண்கள் ஸ்டாலின் உட்காரும் வரிசையில் அமர்கிறார்கள்? ஆனால் திரௌபதி முர்மு, சுஷ்மா ஸ்வராஜ், நிர்மலா சீதாராமன், தமிழிசை, வானதி, ஸ்மிருதி இரானி என பாஜகவில் பிரதமர் உட்காரும் வரிசையில் அமர எத்தனையோ பெண் தலைவர்கள் இருக்கிறார்கள். பெண்களுக்கு பாஜகவில் மகுடம் சூட்டப்படுகிறது. அதே சமயம் Rahul Gandhi-க்கு சவால் விடும் Kushboo கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தால் பெரும் தலைவர் காமராஜரை பற்றி திருச்சி சிவா அவதூறாக பேசியதற்காக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி காங்கிரஸ் தனித்து நிற்க வேண்டும். தமிழகத்தில் தனித்து நிற்க Rahul Gandhi-க்கு தைரியம் இருக்கிறதா? திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறுவதாக Rahul Gandhi அறிவித்தால் நான் அரசியலிலிருந்தே விலகி விடுகிறேன். இதன் மூலம் நான் ராகுலுக்கு சேலஞ்ச் விடுகிறேன் என Kushboo ஆவேசமாக கூறியுள்ளார். விஜயை பற்றி Kushboo பேசும்போது, விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டால் சிறுபான்மையினரின் வாக்குகள் நமக்கு வராது என திமுகவினர் பயப்பட தொடங்கிவிட்டார்கள். எனவே திமுகவின் குறைகளை அவர்களே வெளிப்படுத்தி வருகிறார்கள். மைண்ட் வாய்ஸ் என்று திமுக சத்தமாக பேசிக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் இதே காங்கிரஸ் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கும்போது தோல்வியை சந்தித்தது. அப்போது காங்கிரஸ் நாற்பது சீட்டுகள் வாங்கினார்கள். ஆனால் அவர்கள் வெற்றி பெற்றது வெறும் எட்டு தான். காங்கிரசால் தான் தோற்றோம் என அப்போது திமுக கூறியது. அப்படி இருக்கையில் அறுபத்தி ஐந்து தொகுதிகளை காங்கிரஸ் கொடுத்து விடுமா திமுக?
அறுபத்தி ஐந்து தொகுதி வேண்டுமென்றால் காங்கிரஸ் தனித்துதான் நிற்க வேண்டும். அதற்கு முன்பாக அறுபத்தி ஐந்து வேட்பாளர்களை தேட வேண்டும் என குஷ்பு நக்கலாக கூறியிருக்கிறார்.